கந்தன் கருணை, எம் மகன், கர்ணன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மாஸ்டர் ஸ்ரீதர். பக்த பிரகலாதா, எங்க மாமா, இரு கோடுகள் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை ரோஜா ரமணி. சக்கரம், ராஜா, அன்னமிட்டகை போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மாஸ்டர் சேகர். கற்பகம், எங்க வீட்டு பிள்ளை, வேட்டைக்காரன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி ஷகிலா. ராமு, தெய்வமகன், ஷபாஷ் தம்பி போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மாஸ்டர் ராஜ்குமார். எங்க மாமா, இரு கோடுகள், பாமா விஜயம் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மாஸ்டர் பிரபாகரன். அன்னை, பாப்பா, அடிமை பெண் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி ராணி. யார் பையன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை டெய்ஸி பேபி இராணி. இரு கோடுகள், வா ராஜா வா போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை பேபி சுமதி. கந்தன் கருணை, திருவிளையாடல் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை பேபி சுசரிதா. பாமா விஜயம், காவல்காரன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மறைந்த நடிகை மாதுரி. குழந்தையும் தெய்வமும், நம் நாடு போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகை குட்டி பத்மினி அம்மா. வசந்த மாளிகை, நம் நாடு போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மறைந்த நடிகை ஸ்ரீதேவி. களத்தூர் கண்ணம்மா, வானம்பாடி போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த உலகநாயகன் கமலஹாசன். சாந்தி நிலையம் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மாஸ்டர் விஸ்வேஸ்வர ராவ். நீதி, தாயகம், நான் ஏன் பிறந்தேன் போன்ற திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி இந்திரா. இந்த குழந்தை நட்சத்திரங்களில் உங்களுடைய ஃபேவரட் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.